மத்தியில் இதே நிலை நீடித்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது. பிரதமர் பெரிய மனிதர், நான் ஆட்சிக்கு வந்தால் திமுகவையும் தோழமை கட்சிகளையும் துடைத்து எறிவேன் என கூறுகிறார். எங்களின் உணர்வுகளை தொட்டு பார்க்காதீர்கள். என் மகனை நாடாளுமன்றம் அல்ல சிறைச்சாலைக்கு அனுப்புவதற்கு நான் அச்சப்படவில்லை. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வேலூரில் ஆவேச பேச்சு. வேலூரில் அண்ணா கலையரங்கம் அருகில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அறிமுக கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் தலைமையில் நடந்தது. இதில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வேட்பாளர் கதிர் ஆனந்த் தனக்கு வாக்குகள் அளிக்குமாறு வாக்கு சேகரித்தார். இதில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகன் கலந்து கொண்டு பேசினார்.
தேர்தல் வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க? இப்ப கூட சொல்றோம், நாங்க அதை செய்யறோம். இப்ப இவங்கெல்லாம் சொன்னாங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறோம், டீசல் விலை குறைக்கிறோம், கேஸ் விலை குறைக்கிறோம் சொன்னாங்க. அப்படிதான் சொல்லுவோம் ஆட்சி, அப்படிதான் சொல்லுவாங்க. அப்புறம் கேட்பான் அவங்கள, நீ குறைக்கலைன்னா தேர்தல் வாக்குறுதி சொன்னீங்க என்ன ஆச்சுன்னு. ஆனா பாரத பிரதமர் மரியாதைக்குரியவர், பெரிய மனிதர், அப்படி எதையும் சொல்லலை. ஏன்னா முன்னூறு தூரம் நம்ம மாட்டிக்கிட்டார். நான் வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் கொண்டாடுவேன், ஒவ்வொருத்தர் பேங்க்லயும் 15 லட்சம் போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. யாருக்கும் காலெல்லாம் போடல. சில பேர் ஞாபகம் வச்சு 15 15 தான் அதோடு விட்டுட்டாரு. இப்ப அந்த மாதிரி கெட்ட பசங்களாக்கலாம் இவங்க அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு விட்டுட்டாரு. விட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. இப்ப என்ன பேசுறாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வேன்னு சொல்ல, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் திமுகவையும் அது தோழமை கட்சியும் தொடச்சி எறிவேன், அது இருக்கிற இடம் தெரியாம அழிச்சுடுவேன். இதுவா சார் தேர்தல் வாக்குறுதி? இதுவா தேர்தல் வாக்குறுதி? எதுக்காக எங்களை தொடச்சிக்கிறாங்க? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? எம்ஜிஆர் சோறு போட்டார், மத்திய உணவு நல்லது. கலைஞர் வந்தார், என்ன பேருன்னு கேட்டார். சத்துணவுன்னாங்க. சத்தை காணுமேன்னாரு. அப்படின்னா முட்டை போடுங்கன்னாங்க. ஒரு முட்டை போட்டார். பையன் சைவம்னாரு, வாழைப்பழம் கொடுத்தாரு. காலையில பசியோட உட்கார்றான். கிளாஸ்ல என்ன சொல்றாங்கன்னு வயிறு ஏறல, மைக் வந்துடுது. ஆகையினால இந்த சாப்பாட்டுக்கு பதில் பதில் இல்லை, மத்தியானம் சோறு போடுறது சோறு போடலாம், முட்டை முட்டை தான். அது என்ன பண்ணலாம் அந்த மீன்? அதுக்கு காலையில் நாம டிஃபன் போடுவோம். அருமையான யோசனை. பசங்க என்ன பண்ணுது? அம்மா எங்க கஞ்சி குடிச்சிட்டு போறியா? நோ, எனக்கு இன்னைக்கு பூ பூ இன்னைக்கு கிச்சடி கிச்சடி நான் அங்கே போறேன், வடன்னு போறான். சூடாக கிச்சடி போடுறாங்க, சாப்பிட்றாங்க குழந்தைங்க, மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்காக எங்களை வீட்டுக்கு போறீங்களோ?
பஸ்ல ஏறுறாங்க. கண்டக்டர் ஒன்று கேட்பான், சார் எந்த ஊருக்கு போற? அவங்க ஊருக்கு. சார் நீங்களும் போய் பள்ளிக்கொண்டா நீங்களும் தான். அவன் தான் இவரை எங்க போகணும்னு கேட்பான். இப்ப இந்த லேடிஸ் ஏறி உட்காந்தோடனே இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுதுன்னு அவன் கேட்கறான், எந்த ஊருக்குமா போகுதுன்னு. இது கேக்குது எந்த ஊருக்கு போகுதுன்னு. நான் கேட்கறேன், நீ என்ன கேட்கறேன்? நான் கேட்கறேன், எனக்கு எந்த ஊருக்கா போகுது? திருப்பத்தூருக்கு விடு. இது நேரா போகுது. திருப்பூர்ல இருக்கு, திருப்பத்தூர்ல இருக்குது. ஒரு காலையில் போய் சாப்பிட்டு நாடக பள்ளியில் சீட்டு கொண்டு பார்த்துட்டு வரலாம். அந்த பஸ்ஸில் ஏறுது. எந்த ஊருக்கா போகுது? ஏறு கிளம்பினா யாரையும் சுற்றிட்டு வருது. எனக்கு அதெல்லாம் இல்லை. சரி முடிஞ்சுது. அடுத்து இப்போ ஒருத்தர் சொல்றாங்க, நாங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு வெள்ளம் வரணும், இவ்வளோ வருஷத்துல ஒரு வருஷத்துல எங்களுக்கு இவ்வளோ மிச்சமாகுதுன்னு. அடுத்து முன்னையெல்லாம் இவங்க போகணும், ஸ்கூல் போகிற பசங்களுக்கு கொடுக்கணும், இந்த தொல்லையெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு நாங்கள் ரெண்டு வேளை ஒரு வேளை தானே சோறு போடுறாங்க அவங்க. அதுக்கு பார்த்தோம், நீ அந்த பசங்களுக்கு நைட்டில் போடு, இதுக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்கணும். அதுக்கு ஒரு 1000 ரூபா அம்மாவுக்கு கொடுத்துட்டோம். அவங்களுக்கு 1000 ரூபாய். இந்த பொண்ணு படிக்கிறா, அவளுக்கு 1000. பொண்ணு கொடுத்தீங்க, இந்த பையன் ஆம்பளை பையன் இழகாரமா, அவளுக்கு 1000. வாளுக்கு 1000, அவளுக்கு 1000. அதுக்கு மேல பத்துக்கு ஆயிரமா போட்டு கொடுத்தாங்க. அதுக்காக எங்களை தொடர்ச்சி எரிய போறாங்க. அதுக்காக தொடர்ச்சி வரோம். அதுக்காகவா இத்தனை செய்து இருக்கிறோமே, செய்ய போறோமே, நகையெல்லாம் வச்சுட்டாங்களே, எல்லாம் கடனோட வட்டியோட திருப்பி கொடுத்துட்டுமே, அதுக்காக எங்களை வீட்டுக்கு படிக்கலாம். ஆக எதுக்காக எங்களை அனுப்புறீங்க? சட்டம் ஒழுங்கு சரியா வச்சிருக்கிறோமே, அதுக்காக எங்களை வீட்டுக்கு போறீங்களா? ஒரு கால் தான் கொடுக்கல நீங்க. சென்னையில வெள்ளம், திருநெல்வேலியில வெள்ளம், தூத்துக்குடியில வெள்ளம், கரை புரண்டு ஓடிட்டு தூத்துக்குடி வெள்ளி வாழ வெள்ளம் போச்சு. அதுக்காக காலெல்லாம் இதுவரையும் கொடுக்கலையே, காலெல்லாம் கொடுக்காட்டி போறீங்க. வந்து பார்த்துருக்கீங்களா? அன்னைக்கு இன்னைக்கு 6 வாரம் வர்றீங்களே, ரோட்ல இப்படி ஸ்ட்ரீட்ல கை காமிச்சுட்டு போறீங்களே, அன்னைக்கு வந்து பார்த்து ஸ்ட்ரீட்டா ஏன் பார்க்கல? இன்னைக்கு போனா கேட்பாங்கன்னு தெரியலையா? அதை செய்துமே நாங்க எங்க பணத்துல, அதுக்காக எங்க தொடர்ச்சி எரியுங்களா? எதுக்காக ஒரு பெரியவர் நீங்க ஒரு பெரிய பதவியில் இருக்கிற இதை திருப்பி தாக்க முடியாதுன்னா இதை விட பலமா தாக்கிடலாம். அது பெருசு இல்லை. நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எனக்குன்னு ஒரு மரியாதை உண்டு, அந்த பதவிக்கு உண்டு. ஆக அவரை கேட்கல, நாங்க என்ன உங்களுக்கு எதிர்பார்ப்பு பண்ணியிருக்கோம். நானும் தலைவரும் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கறதுக்கு போனோம்.
உட்கார்ந்து பேசினாரு. தளபதி என்னென்ன சொல்லணும்னு சொன்னார். முடிஞ்சிட்டு போகும்போது நான் சொன்னேன், Mister Prime Minister, can I have one word with you அப்படின்னா. எஸ் தலைவர்கள் come on. கிளீனா சொன்னேன், the heat and dust of the elections are over. Now I am the general secretary of the party. He is our leader. With his consent, I am to assure you, we are ready to enhance our hands with you to build the nation சொன்னேன். செத்து போயிட்டார். That I say want, that I want. எல்லாம் தூசு தும்பு எல்லாம் போச்சு எலெக்ஷனோட. இன்னைக்கு நாங்க உங்களோட கை கொடுக்கிறோம், தயார். எதுக்குன்னா இந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு கேட்டோம். நாங்க அதெல்லாம் எதுக்காக எங்களை தொடச்சி அப்படிங்களா? நான் செய்தேன் தியாகம். இந்த ஒரு வயது குழந்தை பிள்ளை இந்த அப்பாவை பார்க்காமல் ஓராண்டு இருந்ததே, அது குழந்தை தியாகம் அல்லவா? யாரை பார்த்து தியாகம் என்று சொல்கிறீர்கள்? யாரை வாரிசு அரசியல் சொல்கிறீர்கள்? ஏதோ படிதான் வண்ண பையன் அமெரிக்கா போறான், அவன் கூட நான் சொன்னேன். என் தியாகத்தை பார்த்து கொடுத்தார் தலைவர்கள். ஆக தியாகம் பண்ணாமல நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், மகா பெரியவரே, இந்த நாட்டின் பிரதமரே, நீங்க கொஞ்ச நாள் ஒரு சந்தேகசியாவது உள்ள போனது உண்டா? சந்தேகத்தில் போனா தொடர்ந்து கொடுத்துருவோம் அமிர்தத்தை. நாங்க ஜெயில காலையில் எழுதுவார் விஎம்பி தப்பு கட்டிக்கிறார் இவர் சேகர் இந்த ஊருக்கு நைட்டில் பிடிச்சாரா பாருங்க, இவன் போறாருமா, வணக்கம்மா வணக்கம்மா, இந்த கம்யூனிட்டி நீ வந்து என்ன பண்ற தேவராஜ் நினைச்சிருந்தா 3 வேளையும் சர்வா ஹோட்டல் சோறு வீட்டு சோறு சாப்பிட்டு இருப்போம். ஆனா மனுஷன் இன்னைக்கு நான் சொல்றேன், தேவராஜ் இருக்கிற திக்கு நோக்கி அவன் மறைந்த செய்தி மகத்தான தலைவன் தேவராஜ் வீரன். ஒரு நாள் கூட அவருக்கு எந்த ஹேபிட்டும் உள்ள நெருப்பு மாதிரி இருந்தவர். அப்படிப்பட்ட தியாகத்தை எல்லாம் புரிஞ்சு கட்டிய எங்களை பார்த்து சொல்றீங்க நாங்க பண்ணிட்டு சொல்லி. அடுத்து என்ன சொல்றீங்க? இன்னொன்னு, இந்த முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க? நான் கேட்கிறேன், ஒரு சட்டம் போட்டிருக்கீங்க. அந்த சட்டம் என்ன? வெளிநாட்டுல இருந்து யாரோ வேணா வரலாம், ஜெயினர் வரலாம், புத்திஸ்ட் வரலாம், கிறிஸ்டின்ஸ் வரலாம், யாரெல்லாம் வரலாம். ஆனா சாஹிப் வரக்கூடாது. அப்புறம் இலங்கை தமிழர் வரக்கூடாது. ஏன்? இவங்கெல்லாம் நாட்டு துரோகிகள். துரோகிகளா? நான் கேட்கிறேன், இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இஸ்லாமியன். இவன் என்ன பாகிஸ்தான் மண்ணில பிறந்தான்?
ஒரே ஒரு மதம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கடவுள், ஒரே பஸ். இதுதான் உங்களுக்கு முக்கியம். ராமர் கோயில் கட்டுகிறீர்கள், கட்டுங்க வேணாம் சொன்னார். ஏன் அங்க கட்டுறீங்கன்னு கேட்டோம். இங்கதான் ராமர் பிறந்தாருன்னு. சரி, எப்போ பிறந்தார் ராமர், அங்க பிறந்தார், அங்கே பிறந்தார். நான் பெரிய மரியாதையோடு கேட்கிறேன் மோடி அவர்களே, இது சர்வாதிகார நாடல்ல, சமதர்ம நாடு. ஆகையினால அந்த ஊரில் நான் கேட்கிறேன், ஒரே மதம் தான், ஒரே அரசாங்கம் தான், ஒரே மொழி தான். துபாயில, அபுதாபியில, சாப்தால. ஆனால் கர்த்தாருக்கு போயிருந்தேன். அங்கு கோயில் மணி ஓசை கேட்டது. போய் பார்த்தேன், அங்கே இந்துக்கள் கோயில் இருக்கிறது. அவ்வளவு ஏன் பிரதமர் அவர்களே, அபுதாபியிலே அற்புதமான கோயில் கட்டி சாமிக்கு கொடி பறக்க தங்களை மேளதாளத்தோடு வரவேற்றார்களே. இந்து கோயில் கட்டுவதற்கு அவன் ஒரு மதச்சார்புடைய நாட்டில் இந்து கோயில் கட்டுவதற்கு அனுமதித்திருக்கிறான். அவன் ஜாதி புத்தனா? நான் கட்ட மாட்டேன்னு சொல்ல நீங்கள் ஜாதி புத்தனா? தேர்தல் என்பது இருக்கட்டும். நான் தான் சொன்னார், இவர்கள் எல்லாரும் சொன்னாங்க. இப்ப எல்லாரும் நம்ம காங்கிரஸ் சொன்னாங்க, இப்ப இருக்கிற பிரச்சனை கதிரானந்த் வெற்றி பெறதா எங்கடி வெற்றி பெறதா ரெண்டாவது. ஆனால் சத்தியம் பண்ணிட்டு சொல்லிட்டு போறேன். ஏன்னா அரசியல சத்தியம் கட்டப்படும் சொல்லிட்டு போறேன். இதே நிலை நீடித்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது. அதே ஒரே ஆட்சியா வரும். இப்போ சட்டம் போட்டுருக்காங்க, உள்ள வரக்கூடாதுட்டாங்க. சரி, அதோட விட்டாங்களா? நாளைக்கு அந்த சட்டத்துல இன்னொரு சட்டம் இருக்கு, அதை சொல்லிட்டு வருவாங்க. நாளைக்கு இங்க இருக்கிற ஒரு முஸ்லீமை போய் பார்த்து உனக்கு 2 சர்டிபிகேட் இருக்கணும்ன்றான். அது என்ன சர்டிபிகேட் கேட்கல, 2 சர்டிபிகேட் இருக்கணும்ன்றான். அந்த 2 சர்டிபிகேட் இல்லைன்னா அவன் சொத்தை அப்போ பறிமுதல் பண்ணிடலாம். நாளைக்கு இறங்கி பண்ணாங்களா என்ன பண்ண முடியும்? நீங்க கேட்டா ஜெயில போட்டுருவாங்க. ஆக இல்லைன்னா அந்த இவனை விட்டுருவாங்க, ஐபி இன்கம் டாக்ஸ். அப்போ ஒரு நாளும் வர்றாங்க. இல்லைன்னா என்ன பண்ணீங்க? போன முறை என் வீட்டை ரைட் பண்ணாங்க. நான் இப்போ கேட்கிறேன், எங்க வீட்டுல இருந்தோ எனக்கு சொந்தமான இடத்துல இருந்தோ நீங்கள் 1 கோடி ரூபாய் எடுத்து விட்டா எங்கேயோ எவன் கட்டியா இருந்த எடுத்து என் மேல வீண்பழி போட்டு சுமத்தினீர்கள். ஆனால் மறுபடியும் சத்தியம் வந்தது, கதிரானந்த் என்றான். இப்பொழுதும் சொல்லுகிறேன், அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கதிரை எப்பொழுதாவது கைது செய்து விடுங்கள், இதுதான் நான் ஜெயிப்பதற்கு வழி என்று சில வேட்பாளர்கள் சில பேர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்களா? சவால். என் மகனை சிறைச்சாலை அனுப்புவதற்கு நான் தயார். பார்லிமெண்ட் அனுப்புவதற்கு அல்லவா கேட்கிறீங்க? துரைமுருகன் பேடி அல்ல, கலைஞரால் வளர்க்கப்பட்ட காளை தான்.
எங்களுடைய உணர்ச்சியை தொட்டு பார்க்காதீங்க. எங்களுடைய கட்சியை சந்தேகப்படாதீங்க. எங்க கட்சியை கை வைப்புன்னு சொல்லாதீங்க. ரத்தம் கொதிச்சு போயிடும், ரத்தம் கொதிச்சு போயிடும். இது என் பொண்டாட்டி பொருள் அத்தனை பேரையும் விட நான் நேசிக்கிறது என் கட்சி திமுக. இதுக்கு மேல இந்த கட்சியில எனக்கு என்ன வேணும் சார்? ஆகையினால் நான் எல்லாவற்றையும் அத்தனையும் உங்கள் முன்னால் படைத்திருக்கிறேன். இருக்கிற தாய்மார்களே, பெரியவர்களே, எனக்கு சூதுவாது தெரியாது. சொன்னதை செய்கிறவன். ஒரே தொகுதியில 12 முறை தொடர்ந்து ஜெயிக்கிறேனே, அதுவே நான் செய்த தொண்டல்லவா? இந்தியாவிலே கருணாகரன் தான் கேரளாவிலே 12 முறை ஜெயித்தவர் என்னை போல. அதை அடுத்து நான் தான் இப்போது நின்றால் 13 தரம் வருகிற தேர்தலில் நின்றால் ஒரே தொகுதியிலே நின்றிருக்கிறேன். எவ்வளவு நாணயமானவனாக, ஒழுக்கம் உள்ளவனாக, கட்சிக்கு பயப்பட்டு, தொகுதிக்கு பயப்பட்டு, எல்லாருக்கும் பயப்பட்டு நான் இருந்ததல்லவா என் மக்களை ஓட்டு போட்டார்கள். ஆக அப்படித்தான் வளர்த்திருக்கிறேன் மகனை. உங்களிலே ஒப்படைக்கிறேன். உங்க சித்தம்.